அன்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ராஜா வந்தார் அப்படிங்கிற ஒரு குட்டி கதை சொல்ல போகிறேன். ஒரு ஊரில் ஒரு ஏழை தாயோட பொண்ணு பேர் முத்தம்மா. அதே ஊரை சேர்ந்த ஒரு ஜமீன்தாரோட பையன் அந்த ஸ்கூலில் படிக்கிறான். அதாவது முத்தம்மாளும் அந்த ஜமீன்தாரோட பையனும் ஒரே ஸ்கூலில் படிக்கிறாங்க. ரெண்டு பேருக்குமே செட் ஆகாதுங்க. இவன் புக்கை திறந்து என் புக்கில் சிங்கம் இருக்குன்னா அதுக்கு முத்தம்மாள் என் புக்கில் புலி இருக்குது, இவன் என் புக்கில் கரடி இருக்குன்னா இந்த பொண்ணு என் புக்கில் வந்து ஒட்டகம் இருக்குது, இப்படி மாற்றி மாற்றி போட்டி போட்டுப்பாங்களாம். ஒரு நாள் திருவிழா டைமில் அவங்க ஏழை குடும்பம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, முத்தம்மாளோட அம்மா வந்து ஒரு தீபாவளிக்காக தன்னோட கணவருக்கு ஒரு துண்டு வாங்குறாங்க. ஏதாவது புது துணி எடுக்கணும்ல, அட்லீஸ்ட் இந்த துண்டையாவது வாங்கலாம்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. அப்போல்லாம் தீபாவளி பொங்கலுக்கு மட்டும்தான் மோஸ்ட்லி புது ட்ரெஸ் கிடைக்கும். முத்தம்மாளோட குடும்பம் அதுக்குமே கஷ்டப்படுற குடும்பம் மாதிரி தெரியுது. சரி, முத்தம்மாள் போயிட்டுருக்காங்க, வீட்டுக்கு போயிட்டாங்க. அன்னைக்கு அதே டைமில் இந்த சைடு பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கான ஏற்பாடுகள் நடக்குது. இவங்க ஜமீன் ஃபேமிலிங்கிறதுனால இவங்களோட அக்காவுக்கு ஒரு இன்னொரு ஜமீன்தார் ராஜாவை பேசி முடிக்கிறாங்க கல்யாணத்துக்கு. இப்போ அவர் மேலே தாளத்தோட அந்த ராஜா வரார். திருமணத்திற்கான உறுதிப்படுத்துதல் எல்லாம் நடக்குது. ரொம்ப தடபுடலாக விசேஷங்கள், விருந்துகள் எல்லாம் முடிஞ்சு அந்த மாதிரி ஒரு இது அந்த பக்கம் நடந்துட்டுருக்கு. அப்படியே கட் பண்ணி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு யாருன்னே தெரியாத ஒரு குழந்தை ட்ரெஸ்ஸே இல்லாமல் வந்து இவங்க வீட்டு முன்னாடி பசியோடு நிற்கிது. முத்தம்மாளோட அம்மா வந்து எட்டி பார்க்குறாங்க, யாருப்பா யார் தம்பி நீ அப்படின்னா அது யாசகம் கேட்குற ஒரு குழந்தை. அச்சோ, ஒரு துணி கூட இல்லாமல் இருக்கியே கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு தான் வாங்கிட்டு வந்த அந்த துண்டை அந்த குழந்தைக்கு கொடுத்துட்டாங்களாம். கொடுத்துட்டு தங்கள் வீட்டில் என்ன இருக்கோ சாப்பிட்றதுக்கு அதை வந்து அந்த குழந்தைக்கு கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்களா. என் பேர் ராஜாம்மா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அவனுக்கு தட்டி கொடுத்துட்டு சாப்பாடை கொடுத்து அந்த துண்டையும் கொடுத்து அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. இப்போது முத்தம்மாள் வந்து ஆஸ் யூஷுவல் ஸ்கூல் போகிற அடுத்த நாள் அந்த பையனும் வரான், ஜமீன்தாரோட பையனும் வரான். அவன் வந்து சொல்கிறான், ஏ உனக்கு தெரியுமா நேற்று எங்கள் வீட்டுக்கு ராஜா வந்தாரே அப்படின்னு. நம்ம முத்தம்மாள் சொன்னா, எங்கள் வீட்டுக்கு வந்தால் ராஜா வந்தார் அப்படின்னு. ரொம்ப அழகான ஸ்டோரியில் நெக்ஸ்ட் டைம் இதே மாதிரி ஒரு குட்டி கதையோடு வரேங்க. நன்றி.